ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து ஒரு வேளை பிளே ஆஃபுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, எப்படியாச்சும் மும்பை தோத்தரணும்ப்பா, மும்பை ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. அந்த மாதிரி தான் மும்பை ஃபேன்ஸும். மும்பை வந்து பிளே ஆஃபுக்கு வரல அப்படின்னா சிஎஸ்கே ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அணிக்கு சிஎஸ்கேவுக்கு ஆப்போசிட்டில் யார் வந்து ஆடுறாங்களோ அந்த டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வந்து cricket டில் இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி தான் இந்தியா பாகிஸ்தான், அதே மாதிரி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான், இந்த ரெண்டு அணிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து ஆடும்போது பயங்கர ஒரு ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு வந்திருக்கும். பாகிஸ்தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இந்த வேர்ல்டு கப்பில் பாகிஸ்தான் வந்து ஒரு சூப்பர் எயிட்டுக்கு கூட வந்து வராமல் படுதோல்வி அடைஞ்சு வெளியில் வந்து போயிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனல் வரைக்கும் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஐபிஎல்லாம் வந்து ஆடுறாங்க. அப்போ இப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே ஐபிஎல்ல ஆடுற காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு நட்பு வந்துருக்கு. அதனால வந்து இந்தியாவா சவுத் ஆப்பிரிக்காவா அப்படின்னு பார்க்குறப்ப ஆப்கானிஸ்தான்லாம் நமக்கு தான், இந்தியாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம இந்திய வீரர்களுக்கு ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து வாழ்த்துக்கள்லாம் வந்து தெரிவித்தாங்க. அந்த மாதிரி சூழலை பாகிஸ்தானில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்சை வந்து பார்த்துருக்காங்க. ஒரு பொது இடத்துல வந்து மேட்சை பார்த்துட்டு இருந்திருக்கிறப்ப சவுத் ஆப்பிரிக்கா தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்திருப்பாங்க போல். ஆனால் வந்து நம்மளுடைய நல்ல நேரம், நம்மளுடைய ஹிட்மேன் பார்த்தீங்கன்னா நல்ல டிசிஷன்ஸ் எடுத்து நமக்கு வந்து கப்பை வாங்கி கொடுத்துருப்பாரு. அப்போ இந்தியா ஜெயிச்சோன்னே வந்து அங்கே ரியாக்ஷனே வந்து இருந்திருக்காது. பெருசாக வந்து எதுவுமே அலட்டிக்காமல் ஜஸ்ட்டு எதுவும் பெருசாக கொண்டாடாமல் அவங்க பாட்டுக்கு வந்து போயிருப்பாங்க. கடுப்பில் போயிருப்பாங்க. இந்தியா தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேட்சை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல். பட் இந்தியா ஜெயிச்ச உடனே அதை வந்து பாகிஸ்தான் ரசிகர்களால் வந்து தாங்க முடியலை. காண்டில் தான் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிருப்பாங்க. நன்றி.